AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ரிஷப ராசி பெண்கள் அவங்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன. எங்க வீட்டுல எங்க ஒய்ஃப் ரிஷப ராசிங்க, எங்க ஒய்ஃபை எப்படி டீல் பண்றதுனே எனக்கு தெரியலைங்க. பொதுவா உண்மையா சொல்லணும் அப்படின்னாங்க, ரிஷப ராசியை நீங்க பெருசா டீல் பண்ண வேணும்ன்ற அவசியமே இல்லை, அவங்களே ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லலாம். பியாண்ட் that இப்படி கேட்கறவங்களும் இருக்காங்க. எங்க எங்க வீட்டுல எங்க குழந்தை ரிஷபங்க, குழந்தை எப்படி நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹைஃபையா கொண்டு வர்றது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சந்தேகமா நிறைய பேர் வந்து கிளையன்ட்ஸ் வந்து கேக்குறீங்க கமெண்ட்ஸ்ல. அதுக்கான பதிவு தாங்க. பொதுவா ரிஷபம், நீங்க ரிஷபத்தை டீல் பண்றதுக்கு முன்னாடி ரிஷபம்னா யாரு, அவங்க எப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட ஒரு பெண்கள் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ரிஷபம் பூமி தத்துவ ராசி, நிலம் சார்ந்த ராசி. இது வந்து பாருங்க, அழகு, லௌகீக வாழ்க்கை, பொறுமை, ஆஹ் ஒரு கற்பனா சக்தி நிறைய இருக்க ஒரு பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா ரிஷபம். கால புருஷனுக்கு ரெண்டாம் பாவம். எப்பயுமே பணம் பண்ணணும் அப்படின்ற ஆசை ரிஷபத்துக்கு உண்டு. ரிஷபராசி பெண்கள் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு இருநூறு ரூபாய் அவங்க செலவு பண்ணுவாங்க, சிக்கனமா தான் பண்ணுவாங்க. ரொம்ப வசதியானவங்க பண்ணுவாங்க தாராளமா, அது வந்து டிஃபர்ஸ். இப்ப நம்ம சொல்றது ஒரு மிடில் கிளாஸ் இல்ல வசதி கம்மியா இருக்க ரிஷபம் கூட ஒரு பாருங்க, நீங்க ட்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்களேன், நீங்க மத்த ராசிக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, அவங்க அதுல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போடுவாங்க. இவங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க, ஒரு முந்நூறு ரூபாய்க்கு ஒரு காட்டன் சாரி, ஒரு அழகழகா அதுக்கு அக்சசரிஸ் போட்டு அந்த ஐயாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் சாரி கட்டியிருக்கவங்க முன்னாடி கூட இவங்களை பார்த்தா அவங்கள பார்த்தா ஓ கிராண்டா இருக்கு சாரி அப்படின்னு தான் தோணும். இவங்களை பார்த்தா ஒரு செகண்ட் பார்ப்போம், திருப்பி பார்ப்போம், திருப்பி பார்ப்போம், அந்த அளவுக்கு பிளசண்டா ட்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா ரிஷபம். பெருசா எனக்கு காசு பணம் ஆஹ் தேவையில்லை, ஆனா கொஞ்சமே இருந்தா கூட என்ன நானு அழகா அலங்காரம் பண்ணிப்பேன், நான் ரொம்ப பிளசண்டா இருப்பேன், குட் லுக்கிங்கா இருப்பேன், குட் லுக்கிங்கா இருப்பேன். பார்த்த உடனே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ராசி, திரும்பி பார்க்க நம்மளுக்கே தோணக்கூடிய ஒரு ராசி, ஒரு சில்லுன்னு ஒரு ராசி அப்படின்னா அது ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அதுக்கும் மேல வந்து பாருங்க, இதனோட சிம்பிளை நீங்க பாருங்க. இவங்க அழகு லௌகீக வாழ்க்கைக்கு மட்டும்தான் வந்து பொருந்தக்கூடிய பர்சனாலிட்டிஸா கிடையாதுங்க, கிடையாது. ரிஷபம் சாதிக்க பிறந்தவங்க. ஆனா ரிஷபம் அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, பெரும்பாலான ரிஷபம் ஒரு ஐம்பது வயசுலதான் வாழ்க்கையை புரிஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் வாழ்க்கையே புரிஞ்சுக்காம கடைசி வரைக்கும் அன்பு, லவ், ரொமான்ஸ் அப்படின்னு வாழ்ந்தவங்க எத்தனையோ பேரு. கொஞ்சம் பேர் வந்து பாருங்க ஒரு ஃபார்ட்டி பிளஸ் தேர்ட்டி பிளஸ்ல புரிஞ்சுப்பாங்க, அது ரொம்ப கம்மி தான். பெரும்பாலும் வந்து பாருங்க வாழ்க்கை பெருசா முடிஞ்ச பின்னாடிதான் வாழ்க்கைனா என்னன்னே தெரிஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட இன்னசென்ட்டான பர்சனாலிட்டிஸ், ஏஞ்சல்ஸ், பரி தேவதைகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களெல்லாம் நம்ம பெருசா டீல் பண்ணணும்னு இல்லை, ரிஷபத்தை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க பெருசா கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே. நீங்க அது இந்த ரிஷபத்தினோட சிம்பிள் பாருங்க, காலை. அப்ப அழகு, லௌகீக வாழ்க்கை, ரொமான்ஸ் இதுக்கு மட்டும்தான் ரிஷபமா? இல்லைங்க, மாடு மாதிரி உழைப்பாங்க, மாடு மாதிரி உழைப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்க ரிஷபத்தை உழைக்க சொல்றீங்களோ, காலையில இருந்து இந்த மறுநாள் காலையில வரைக்கும் கூட நீங்க உழைக்க சொல்றீங்க அப்படின்னா உழைப்பாங்க. பொதி சுமக்கிறதுக்குனே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு சில ரிஷபம் வந்து பாருங்க, எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பாருங்க, பெரும்பாலும் ரிஷபம் லைஃப்ல நல்லா இருக்கிறது இல்லைங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது தெரியறது இல்ல. ஆஹ் அதுவும் ரிஷபம் மிருகசீரிஷம்ல ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லலாம். பெருசா வந்து உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கிறது இல்ல. இப்ப ரிஷபம் ரோஹிணி கூட கொஞ்சம் கொஞ்சம் லைஃப்ல வந்து என்ஜாய் பண்றாங்க. இந்த மிருகசிரிஷம்ல வந்து பாருங்க, பொதுவாவே ரிஷபம் சின்ன வயசுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலினோட ஒரு பாரத்தை சுமப்பாங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு வீட்டுல ஒரு மூணு பிள்ளைங்க இருக்காங்க. பெரிய புள்ள வேற ராசி, ரெண்டாவது புள்ள வேற ராசி, மூணாவது புள்ள ரிஷபமா இருந்தாலும் அவங்க அம்மா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்கா படிக்கிறா, இன்னொரு அக்காவும் படிக்கிறா, இந்த பொண்ணு பத்தாவது தான் படிச்சிருக்கோம், நம்ம வீட்டுல பெருசா வசதி இல்லை, அப்பாவோட ஒரு சம்பாத்தியம், நீ ஏதாவது வேலைக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த ஈவினிங் டியூட்டி பார்ட் டைம் போறது, சும்மா சும்மா சின்ன சின்ன வேலை, இந்த எக்ஸிபிஷன் போறது, இந்த சின்ன சின்ன சேல்ஸ் வேலை போறது, படிப்பே விட்டுட்டு குடும்பத்துக்காக வேலை செய்யறது, இதெல்லாம் ரிஷபத்துக்கு பொருந்துங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ணுவாங்க. பெரும்பாலும் சின்ன வயசுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய ராசி ரிஷபமா இருக்கும். ஒரு சிலருக்கு எக்ஸப்ஷன் உண்டு. சுய ஜாதகத்துல சுக்கிரன் எந்த பாவத்துல இருக்கா அதை பொறுத்து உண்டு. எக்ஸப்ஷனை நம்ம விட்டுடலாம். பெரும்பாலும் மெச்சாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா? அப்ப நான் பார்த்த வரைக்கும் சின்ன வயசுல இருந்தே இவ்வளவு எல்லாம் தியாகம் பண்ணுவாங்க. ஆனா ஃபேமிலியில இருக்கவங்க பின்னாடி அந்த தியாகத்தை புரிஞ்சுட்டு அந்த பிள்ளை சின்ன வயசுல இருந்து நம்ம அக்காங்களுக்கு ரெண்டு பேருக்கு இவ்வளவு செஞ்சுச்சு, அந்த அக்காங்க கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவங்க அம்மா அப்பா கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்ப எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க. யங் ஏஜ்ல இருந்தே அவங்க லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டமா இருக்கும். இது வந்து பாருங்க, ஆஹ் சின்ன வயசுல இப்ப மூணு பிள்ளைங்க அந்த ஃபேமிலியை வச்சு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப ரெண்டு அக்காங்களுக்கு வந்து அவங்க அம்மா இருக்கிற காசெல்லாம் கொடுத்து நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க காசு இருக்காது. சும்மா சாதாரணமா ஒரு காட்டன் ஷிம்மி வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷமா, ஆஹ் ஒரு காட்டன் மிடி காட்டன் ஸ்கர்ட் வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷமா போட்டுட்டு அது அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்களே அப்படின்னு வருத்தமும் பட மாட்டாங்க, விட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தயாளு மனம் அப்படின்றது ரிஷபத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஃபேமிலி ஓரியன்டுங்க, ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட், பல பேரோட பாரத்தை சுமக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுறாங்கன்னா உண்மையா பழகுவாங்க, ஆத்மார்த்தமா பழகுவாங்க, நடிக்க தெரியாது, பொசசிவ்னஸ். ஐயோ என் ஃப்ரெண்டு நீ தான் எனக்கு எல்லாம், ஆஹ் நான் வந்து இப்ப என் ஃப்ரெண்டு இருக்கா, இப்ப நான் ரிஷபம், என் ஃப்ரெண்டு இருக்கா, என் ஃப்ரெண்டு கூட நான் ரொம்ப ஆத்மார்த்தமா அந்யோன்யமா பழகுறேன். அவ யாரு கூடனா வந்து அரை மணி நேரம் பேசினா என்னால தாங்க முடியாது, என்னை விட்டுட்டு நீ அவ கூட பேசிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறது, வருத்தப்படுறது, இப்படி எல்லாம் செய்வாங்க. இப்படி ரொம்ப பாசம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஸ்திர ராசிங்க, இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எதிரிகள் இப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாம் பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க, அதே மாதிரி தனுசு பெருசா ஒத்து வர்றது இல்லை. இவங்க இந்த துலாம் தனுசு எப்ப இவங்க கூட மேட்ச் ஆனாலும் இவங்களுக்கு வந்து ஆஹ் அவங்கள அவங்களால சப்போர்ட்டும் உண்டுங்க. இப்ப துலாம்னால சப்போர்ட்டும் உண்டு, சப்போர்ட் இருக்காங்களேன்னு ரொம்ப நம்பினாங்க அப்படின்னா அவங்களால ஏமாற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஸ்கூல் டேஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், காலேஜ் டேஸா இருக்கலாம், அதுக்கும் மேல லவ்வா இருந்துச்சு அப்படின்னு மொத்தம் போச்சு. இப்ப துலா ரிஷபம் வந்து லவ் பண்ணுவாங்களா? தாராளமா லவ் பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னும் போது ஜென்ரலாவே வந்து பாருங்க, அதுக்கும் மேல சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னாலே உங்களுக்கு லவ் ரொம்ப பிடிக்கும், ரொமான்ஸ் ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே ரிஷபமா எனக்கு சாயறதுக்கு தோல் அப்படின்னு ஒண்ணு தேவை. எப்பயுமே வந்து பாருங்க, நான் சம்பாதிக்கிறது இண்டிபெண்டா இருக்கணும்னு நினைப்பேன். நான் வந்து குடும்பத்தினோட சுமையை தாங்குவேன், பயங்கர போல்டா எல்லாமே செய்வேன். ஆனா லவ்னு வரும்போது நான் பயங்கர வீக். பாசம்னு வரும்போது நான் அடிமை ஆயிடுவேன், அன்புக்கு அடிமை, பாசத்துக்கு அடிமை அப்படின்ற மாதிரி என் வாழ்க்கையை நான் கெடுத்துப்பேன் அப்படின்னு தான் சொல்லணும். இது எப்படி அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு பிள்ளை காலேஜ் படிக்குது, ஒரு பையனை பாக்குது, லவ் பண்ணுது, பையன் ரொம்ப பிளசண்டா இருக்கா, ரொம்ப பிடிச்சி போகுது. புரியுதுங்களா? ஏன்னா சுக்கிரன் அப்படின் போது அவங்களோட எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் பார்த்தே உங்களுக்கு பிடிச்சிடும். எனக்கு என்னவோ தெரியல, அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கும் மேல அந்த பையன் என்னம்மா சாப்பிட்டியா, ஹேய் ஹாய் சாப்பிட்டியா அப்படின்னு ஒத்த வார்த்தை கேட்டானா போதும், ஐயோ அவனுக்கு என் மேல எவ்வளோ அக்கறை, என்ன சாப்பிட்டியான்னு கேட்டானே, எங்க அம்மா கூட கேட்கல, எங்க அப்பா கூட கேட்கல, அப்படி எங்க அக்கா தங்கச்சி கூட கேட்கல அப்படின்னு அந்த ஒத்த வார்த்தையில மயங்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல ரெண்டாவது நாள் பாக்குறேன், நம்ம வா சாப்பிட போலாம், அவ்வளவுதான். சாப்பிட போனா ட்ரெஸ் நல்லா இருக்கு, முடிஞ்சு போச்சு. மூணு நாள் பேசினா நாலாவது நாள் இந்த பொண்ணு அந்த பையனுக்கு அடிமை அப்படின்னு சொல்லலாம். அந்த பையனை உண்மையா நம்பும், சின்சியரா நம்பும். என்ன நம்பும் அப்படின்னா, நான் பிறந்ததே அவனுக்காக தான் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க, என் வாழ்க்கையே அவனுக்காக தான் அப்படின்ற மாதிரி லவ் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சின்சியரா பண்ணுவாங்க. இவங்கள மாதிரி லவ் பண்ண யாராலையுமே முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கண்ணோட கண் பார்த்து லவ் பண்றது, கையோட கை சேர்த்து லவ் பண்றது, உருகி உருகி லவ் பண்றது, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பொருந்துங்க. ரொம்ப deep in depth of love அப்படின்னு சொல்ல அந்த அளவுக்கு லவ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, துலாம லவ் பண்ணிடுவாங்க, தனுசை லவ் பண்ணிடுவாங்க. இந்த துலாம் தனுசு பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க இவங்களுக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பிரேக்ல போய் முடியும், அது பிரேக்கப்ல போய் முடிஞ்சிடும். அப்படி மீறி கல்யாணம் பண்ணிக்கினாங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குருஷேத்திர போர் மாதிரிதான் இருக்கும். பெருசா ஒத்து வர்றது இல்லை. இவங்களோட மைண்ட் செட்டும் அவங்களோட மைண்ட் செட்டும் ஒத்து வர்றது இல்லைங்க. சரி, பெரிய விஷயத்த கூட பொதுவா வந்து பாருங்க, இவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். இப்ப இந்த பையன் லவ் பண்றான், இந்த பையன் வந்து இந்த பொண்ணு வசதியான வீட்டு பொண்ணா இருக்கலாம், இந்த பையன் வசதியே இல்லாத பையனா இருக்கலாம். வீட்டுல இருக்கும்போது ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டா இருந்தது. பொதுவா வசதியான வீட்டு பொண்ணு ரிஷபம்னா இருக்கும்ல, எல்லாமே எல்லா வசதியும் இருக்கும். இல்லாதப்பட்ட பொண்ணுங்க அந்த வசதியை அவங்களே ஏற்படுத்திப்பாங்க. புரியுதுங்க? ஏழையா பிறக்கிறது என் தப்பு இல்லை, ஏழையா ஏழையா சாவறது என் தப்பு அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் வந்து ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரெண்டாம் பாவம்ன்றதால பணம் பண்ணணும்ன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். மத்தவங்களை அடிச்சு புடிச்சு மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணி மத்தவங்களை மண்ணுக்குள்ள புதைச்சு அப்படி கிடையாது. ஹானஸ்டா சின்சியரா நான் வந்து பணம் பண்ணும். வேலை எல்லாம் வந்து பயங்கர சின்சியரா செய்வாங்க, நல்ல வேலைக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல கோட்டை விட்டுருவாங்க, லவ் வாழ்க்கையில கோட்டை விட்டுருவாங்க. அப்ப அவ்வளவு வசதியான வீட்டு பொண்ணா இருந்தாலும் இந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, அந்த பையனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா கூட அந்த வீட்டுல போய் இந்த பொண்ணு சந்தோஷமா வாழும். எனக்கு உன்னோட காசு பணம் முக்கியம் இல்லை, ஆஹ் உன்னோட வசதி முக்கியம் இல்லை, உன்னோட பாசம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கும். இதெல்லாம் சினிமேட்டிக் லவ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி லவ் எல்லாம் நம்ம சினிமால தான் பார்க்க முடியும். ஆனா ரிஷபத்தினோட லைஃப்ல பார்க்க முடியும். அந்த வீட்டுல போய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா ரிஷபத்துக்கு நல்ல டேஸ்டா சாப்பிடுறது பிடிக்கும். இவ்வளவு சாப்பிடுவாங்க இல்ல, இவ்வளவே சாப்பிட்டா கூட கொஞ்சம் டேஸ்டா சாப்பிடணும், உங்களுக்கு அது பிடிக்கும்.
அந்த வீட்டுல போயிட்டு தண்ணி சாதம் இருந்தா கூட இந்த பொண்ணு சாப்பிடும். அந்த தண்ணி சாதத்துக்கே பஞ்சம்னா கூட மொத்தத்தையும் அந்த பையனை கொடுத்துட்டு வெறும் தண்ணியை குடிக்கக்கூடிய மனசு ரிஷபத்துக்கு உண்டு. பெரிய விஷயத்த கூட ரொம்ப ஈஸியா விட்டு கொடுப்பாங்க. இது சாப்பாட்டுல மட்டும் இல்லைங்க. இப்ப இவங்க ஒரு ஃபேமிலியில ஒரு அஞ்சு பேருக்கு ஃபேமிலியில பிறக்காங்கன்னா குடும்பத்துல நிறைய சொத்து சுகம் இருக்கு. குடும்ப சொத்துக்காக நிறைய பேர் அடிச்சுப்பாங்க. இவங்க அந்த அந்த நீ எடுத்துக்கோ, எனக்கு வேண்டாம் எடுத்துக்கோ அப்படின்னு விட்டு கொடுத்துருவாங்க. என்னன்னா ஃபேமிலி மேல அவ்வளவு பாசம், யார் கூட பழகுனாலும் அவங்க மேல ரொம்ப பாசமா பழகுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் லவ் மேரேஜ் பண்ணிப்பாங்க. ஆஹ் ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின் போது அதுல இருந்து மீண்டு வர மாட்டாங்க. இந்த ஒரு பையனை லவ் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காம சில லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் ரிஷப், பெரும்பாலும் ரிஷபமா இருக்கும். அந்த லவ்ல இருந்து அவங்களால மீண்டே வர முடியாது. அப்படி முட்டி மோதி யாரோ பெரிய வந்து அவங்களுக்கு நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு திருப்பி கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அந்த லவ்ல வந்து நம்ம ஏமாந்துட்டோமே, அது ஏமாத்தப்பட்டதா இருக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் லவ் வந்து ஏமாந்து கூட போயிருக்கலாம். ஏமாந்துட்டோமே, இவங்க மேல நம்ம வந்து கொஞ்சம் லவ் எல்லாம் வந்து அளவா வைக்கணும் அப்படின்றதுல இவங்களுக்கு தெரியாது. திருப்பி முழுசும் என் உயிரே நீதான் அப்படின்ற மாதிரி பழகுவாங்க. இப்ப லவ் பண்ணும்போது பையன் பேசலன்னா சாப்பிடாம இருக்கிறது, பையன் வந்து பிரிஞ்சுட்டான்னா ஆஹ் ஜுரம் வந்துடுறது, உடம்பு முடியாம பண்ணிடுறது, உடம்பு முடியாம போயிடுறது, சூசைடல் அட்டம்ப்ட்ஸ் பண்றது, இதெல்லாம் ரிஷபம்ங்க, இதெல்லாம் ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். இன் டெப்த் ஆஃப் லவ் ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா இவங்களோட ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நான் முன்னமே சொன்ன மாதிரிங்க, பயங்கர ஒர்க்கஹாலிக், பயங்கர ஒர்க்கஹாலிக். கொஞ்சம் யாராவது இவங்களை கமாண்ட் பண்ணி ஆஹ் ஒர்க்கை வந்து கொண்டு போனாங்க அப்படின்னா இன்னும் சூப்பரா பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா மனசு வந்து இவங்களுக்கு அடிக்கடிக்கு அந்த லவ்ல போயிடும், ரொமான்ஸ்ல போயிடும். அப்ப யாராவது ஒருத்தவங்க கரெக்டா கைட் பண்ணா இன்னும் எக்ஸ்ட்ராடினரியா போவாங்க. அப்ப இவங்க வந்து அடிமை வேலை செய்யதா லாக்கியா? அது கிடையாது. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாவே ரிஷபத்துக்கு நம்ம கம்ஃபர்ட்டா இருக்கணும், ஒரு மேல்தட்டு மக்களோட வாழ்க்கைய வாழணும், அது வந்து நியாயமான விதத்துல வாழணும். இது நியாயமான ஒரு ஆசை தானே. இந்த மாதிரி நியாயமான ஆசைகள் அப்படின்றது ரிஷபத்துக்கு உண்டு. அதுக்காக அவங்க வந்து பயங்கரமா எஃபர்ட் எடுப்பாங்க. உதாரணத்துக்கு ரிஷபத்துக்கு வந்து பாருங்க, ஆஹ் இது பெரும்பாலான பெரும்பாலான ரிஷபத்தினோட மைண்ட் செட். ஒரு வீடு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நல்ல ஒரு கிராண்டா இருந்தா பிடிக்கும், ஒரு எதுனாலும் கொஞ்சம் கிராண்டா இருந்தா பிடிக்கும், ஒரு பந்தாவா இருந்தா பிடிக்கும், ஒரு காரு அப்படின்னா ஒரு நல்ல காரா இருந்தா பிடிக்கும். இது வசதியானவங்களுக்கு. வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கினா கூட நல்ல கலர்ஃபுல்லா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும், நல்ல லுக்கா இருக்கணும், லுக்கா இருக்கணும், அந்த மாதிரி மைண்ட் செட். புரியுதுங்களா? அதே மாதிரி ஆஹ் பெரும்பாலான ரிஷபம் வந்து பாருங்க, ஒரு சாதா ட்ரெஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவா அவங்க மாதிரி மத்தவங்களால செலக்ட் பண்ண முடியாது. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு சாரி எடு அப்படின்னா ஐம்பதாயிரம் கொடுத்தா கூட ஒருத்தவங்களால அந்த மாதிரி சாரி எடுக்க முடியாது. ரொம்ப பிளசண்டா, ரொம்ப அட்ராக்டிவா, ரொம்ப லவ்வபிளா அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அந்த ஒரு டேஸ்ட், நல்ல டேஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வந்து பாருங்க மைனஸ் ஏதாவது இருக்காங்க? இருக்குங்க, ஒரு மைனஸ் இருக்கு. என்ன அப்படின்னா ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது ஒரு மைனஸ். ரெண்டாவது, உலகத்திலேயே கிடைக்காதது என்ன அப்படின்னா உண்மையான அன்பு, உண்மையான காதல். இதை மத்தவங்க மேல காமிக்கிறாங்க பாத்தீங்களா, இது ஒரு பெரிய மைனஸ். இதெல்லாம் மைனஸ் சொல்ற மாதிரியே அங்க இருக்கு. அது இது வெறும் பிளஸ் தானங்க அப்படின்னா மைனஸ் இருந்தா தானங்க சொல்ல முடியும். உண்மையான அன்பு, உண்மையான காதல், ரிஷபத்தை மிஸ் பண்றவங்க முட்டாள். ரிஷபராசி பெண்களை ஒரு பையன் மிஸ் பண்றான் அப்படின்னா அவனை விட முட்டாள் இந்த உலகத்திலேயே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, தேவதைகள் நான் முன்னமே சொன்னேன், பரி, ஏஞ்சல்ஸ், தேவதைகள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்ப இவங்க லைஃப்ல லவ் பத்தியே மட்டும்தான் சொன்னீங்க, இவங்க லைஃப்ல சாதிப்பாங்களா? கண்டிப்பாங்க. என்னைக்கு இவங்க மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஆழ் மனசுல படணும், நம்மள வந்து ஆஹ் இந்த கடை, இந்த அன்பு, பாசம், லவ் இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது, உலகத்திலேயே இதெல்லாம் இல்ல, நம்மளோட பொறப்பு சாதிக்கிறதுக்கான பொறப்பு, நம்ம சாதிக்கணும் அப்படின்னு இவங்க ஆழ் மனசுல நச்சுன்னு நங்கூர அடிச்ச மாதிரி மண்டையில ஒண்ணு போட்டா மாதிரி ஒரு உதிக்கணும். உதிச்சிச்சுன்னா அடுத்த செகண்ட் அவங்க வந்து பாருங்க சாதிக்க துடிப்பாங்க. இந்த காலை வெகுண்டு ஓடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வெகுண்டு ஓடி டெஸ்டினி ரீச் ஆவாங்க. ஆனா இந்த ஒரு பல்பு எரியறதே வந்து பாத்தீங்கன்னா ஆழ் மனசுல பல்பு எரியறதே நிறைய ரிஷபத்துக்கு ஐம்பதுக்கு மேலதான் எரியும். பெரும்பாலான ரிஷபத்துக்கு கடைசி வரைக்கும் அது எரியறதே இல்லை. ஏதோ ஒரு சில ரிஷபம் தான் வந்து பாருங்க ஒரு தேர்ட்டி பிளஸ்ல இதுதான் வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. பெரும்பாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுதான் உங்களோட ப்ராப்ளமே. நான் என்னோட ரிஷபம் வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் இதை சொல்லிட்டே இருப்பேன், நீங்க உங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கோங்க, நீங்க பொறப்பு எதுக்கு அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா என் நான் பார்த்த வரைக்குங்க ரிஷபம் பெருசா நல்லா வாழறது இல்லை. நானே ரிஷபராசி ரிஷப லக்னம் தான், ஓகேங்களா. பெருசா வந்து ரிஷபராசி ரிஷப லக்னம் மிருகசீரிஷ நட்சத்திரம் நான், ஓகேங்களா. அப்ப இந்த ரிஷபம் வந்து பாருங்க பெருசா ரொம்ப ஹாப்பியா வாழறது இல்லை. அப்ப நம்ம அந்த கிடைக்காத ஹாப்பினஸ்க்காக நிம்மதிக்காக நம்ம தேடிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு நம்ம எதுக்கு பிறந்தோம் அப்படின்னு நம்ம ஆராயும் போது நம்மளுக்கு தெரியும் நம்ம சாதிக்கிறதுக்கு தான் பிறந்தோம் அப்படின்னு. நம்ம பொறப்பு நம்ம சாதிக்கணும், நம்ம இறந்த பின்னாடியும் நம்மளோட பேர் நிக்கணும். அதே மாதிரி பாருங்க வாழும் காலத்துல நாலு பேருக்கு நல்லது செய்யணும். இதுதான் ரிஷபத்தினோட பொறப்பு. பொறப்புனோட ஒரு விஷ விதியே இதுதான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கினா ரிஷபத்தை அடிச்சுக்கிறதுக்கு வேற ராசியே இல்லை அப்படின்றது சொல்லலாம். புரியுதுங்களா? சோ இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு லைஃப்ல சாதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ரிஷபம் சாதிக்கணும்னு நினைச்சிச்சுன்னா யாராலையும் எதிர்க்கவே நிக்க முடியாது. அதே மாதிரி விருச்சிகம் சாதிக்கணும்னு நினைச்சிச்சுன்னா எதிர் எதிர்க்க யாராலையும் நிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சில ராசி இருக்குங்க, அவங்க சாதிக்கணும்னு நினைச்சிட்டா மட்டும் போதும், கண்டிப்பா அவங்களோட டெஸ்டினி அடைஞ்சிடுவாங்க. ஆனா ரிஷபத்துக்கு அங்க டெஸ்டினி அவங்க ரீச் ஆயிட்டாலும் ரிஷபத்துக்கு ஒரு சின்ன மைனஸ் இருக்கு. இந்த மனசுல எங்கேயோ ஒரு மூலையில அவங்களோட லவ் இருந்துட்டே இருக்கும். அது வந்து சாகவே சாகாது. அது கடக்கட்டும் ஓரமா, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், ஆனா சாதிச்சிடுங்க, ஓகேங்களா? சரி, இப்படிப்பட்ட ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் ஏதாவது இருக்கா? நான் அதான் முன்னே சொல்லிட்டேன், ஒரு ஆஹ் அதிகப்படியான லவ். அதே மாதிரி பாருங்க இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாதம் உண்டு. எப்படி அப்படின்னா அவன் தப்பானவன் தெரிஞ்சாலும் அவன் மேல நான் வச்சுட்டு இருக்க லவ் உண்மை, அவன் வேற. இப்ப நிறைய ரிஷபராசி லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹஸ்பண்ட்க்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கனால அவங்க காலில் விழுவாங்க, நீ யார் கூட வேணா பழகு, என்ன விட்டுறாத அப்படின்னு. அந்த அளவுக்கு நல்லவங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் வந்து மைனஸ், ஓகேங்களா? ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்குமா? பெரும்பாலும் ரிஷபத்துக்கு எந்த நோயும் வர்றது இல்லைங்க. ஆனா எப்பயுமே ஏதாவது நோய் இருக்க மாதிரியே தோணும். காரணம் என்ன அப்படின்னா உங்களோட சைக்கோசோமேட்டிக் மன ரீதியான பிரச்சனைனால நம்மளுக்கு உடம்புல வந்து முடியாத மாதிரி நோய் இருக்க மாதிரி அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும்.
ஏஜ் அதிகமாகும் போது சில பல நோய்கள் வர்றது உண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ரொம்ப வந்து ஃபேவரான லக்கியான கலர் என்ன அப்படின்னா பிங்க், பிஸ்தா green, sky blue, light blue, light orange, இந்த மாதிரி லைட் கலர்ஸ்ல எங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். இவங்களுக்கு லக்கியான திசை என்ன அப்படின்னா தெற்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆக மொத்தம் ரிஷபத்தை பத்தி ஏதாவது ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா ஏஞ்சல்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.